சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னாருல மு க ஸ்டாலின்காரு. இதான் சொல்லாம செய்யறது. இதுதான் எங்க எங்கெல்லாம் ஆப் அடிக்கணுமோ அதெல்லாம் சொல்லாம வச்சு இருக்கிருவாங்க, அவ்வளவுதான். கேள்வி கேட்கறதுல ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கக்கூடியது கம்யூனிஸ்டுக்காரங்க. அவங்களே திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்த்துட்டு கிடக்காங்க. வேற என்ன செய்ய முடியும், கேட்க மாட்டாங்க. சிபிசிஐடி விசாரணையில வராது, தமிழக போலீஸ்காரங்க விசாரிக்கையிலையும் அந்த உண்மை வந்து வராது. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி விசாரணை விசாரிச்சு இதுதான் தீர்ப்பு, இதுதான் விசாரணை கிடைச்ச தகவல்னு சொல்லி பையில க்ளோஸ் பண்ற வேலையை தான் தமிழக காவல்துறை செய்யும். வேற வழி இல்லை. அவங்க ஒரு திமுகவினுடைய கொத்தடிமைகளாக ஒரு ஏவல் துறையாகத்தான் செயல்பட வேண்டியிருக்குல்ல, வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து அரசியல் கொலைகள் வந்து சர்வ சாதாரணமாக நடக்குது. கொள்ளை சம்பவங்கள் நடக்காம இருக்கணும், தவறுகள் நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும்? தவறு செய்தது எவனா இருந்தாலும் பிடிச்சி போட்டு என்ன தண்டனையோ அதை நம்ம கொடுக்கணும். அதுக்கு வந்து காவல்துறை தயாரா இருக்கு. ஆனா மு க ஸ்டாலின்காரருடைய இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் சரியில்லை. கள்ள மணல் அள்ளிட்டு வருவான். அவன் வந்து அந்த லாரியில உதயசூரியன் போட்ட படத்தை வரைஞ்சி வச்சிருப்பான். முன்னாடி பேர்ல வந்து அப்படி கருப்பு சிவப்பு பெயிண்ட்ல எழுதி வச்சிருப்பான். முடிஞ்சு போச்சு. அந்த லாரியை தடுக்கவே மாட்டாங்க. நீங்க தண்ணி காவிரியில நீங்க தமிழகத்திற்கு உடைய கொடுக்க வேண்டிய தண்ணி நீங்க முறைப்படி திறந்து விடலை அப்படின்னா இந்த இண்டி கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கு, அந்த கூட்டணியும் வேண்டாம், ஒரு கர்மமும் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு எங்க மாநில நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின்கார் ஒரே ஒரு ட்வீட் போட்டா போதும், தண்ணி அடுத்த நிமிஷம் வராங்க. இவங்களுக்கு வந்து எந்த தமிழன் மேலேயோ இங்க உள்ள விவசாயிகளுக்கு மேலேயோ எந்த பற்றுதலோ பாசமோ எதுவுமே கிடையாது. கையாலாகாத ஒரு முதலமைச்சர் தமிழகம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு சின்னப்பன் கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். நேட்டிவ் பிளஸ் சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழ்நாடு அரசு பால் சொத்து வரியை தொடர்ந்து மின் கட்டணத்தையும் உயர்த்திருக்காங்க. அது பொதுமக்களை எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று தான். இந்த திராவிடியா மாடலுக்குடைய ஆட்சியினுடைய லட்சணம் அதுதான். இவங்க வரும்போது வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? தேர்தல் வாக்குறுதியில என்ன கொடுத்தாங்க? நாங்கள் வந்து மாதந்தோறும் மின் அளவீடு செய்வோம் அப்படின்னா ஒரு மா இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வந்து மின் கட்டணம் அளவீடு பண்ணுறதுனால அந்த கணக்கெடுப்பை வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா பண்ணுறதை நாங்கள் ஒவ்வொரு மாதமும் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது அதனால வந்து பயனாளிகள், அதாவது சாதாரண நம்மளுடைய மக்களுக்கு எல்லாத்துக்குமே அது நன்மை கிடைக்கும், மின் கட்டணம் கம்மியாக கட்ட வேண்டியது வரும், இப்படியெல்லாம் நல்லா சொல்லிட்டு வாயினால நல்லா வடை சுட்டுட்டு வந்தார் மு க ஸ்டாலின்காரு. இப்போ வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மின் கட்டணத்தை வந்து குறைக்கிறதுக்கு பதிலாக பல தடவை கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு ரெண்டு தகவல் மட்டும் சொல்கிறேனே. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல வந்தாங்க, இருபத்தி ரெண்டுல வந்து ஒரே போட போட்டு ஒரு முப்பது சதவீதம் ஏற்றி விட்டாங்க. அப்படியே தாறுமாறாக நல்லா ஏற்றுனாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் ஒரு ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் உயர்த்தினாங்க. இப்போ வந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து, அதாவது இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய மாதம் ஜூலை மாதம், இந்த மாதம் என்ன தான் முடிய போ முடியலை, என்ன பாதி தான் வந்திருக்கும். ஆனால் ஒன்றாம் தேதியிலேருந்தே முன் தேதியிட்டு அமுல்படுத்தியாச்சு. நாலு புள்ளி எட்டு மூணு சதவீதம். அதாவது வீடுகளுக்கான மின் கட்டணம் நானூறு யூனிட் வரை நாலு ரூபா அறுபது பைசா ஒரு யூனிட்டுக்குன்னு இருந்ததை அப்படியே தூக்கி நாலு ரூபா எண்பது பைசாவா தூக்கி விட்டாச்சு. இருபது காசு ஒரு யூனிட்டுக்கே கூட்டியாச்சு. அடுத்து நானூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஐநூறு வரைக்கும், ஐநூறு யூனிட் வரைக்கும் பயன்படுத்துகிறவங்களுக்கு ஆறு ரூபா பதினஞ்சு காசுன்னு இருந்ததை, பழைய கட்டணம் இருந்ததை இப்போ ஆறு ரூபா நாற்பத்தஞ்சு காசுன்னு சொல்லி ஒரு முப்பது பைசாவை ஏற்றி விட்டாச்சு. அடுத்து வந்து ஐநூற்றி ஒரு யூனிட்லேருந்து அறுநூறு யூனிட் வரைக்கும் வரக்கூடியதுக்கு பழைய கட்டணம் வந்து எட்டு ரூபா பதினஞ்சு காசு இருந்தது. இப்போ எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு, நாற்பது காசை ஒரு யூனிட்டுக்கு ஏற்றி விட்டாச்சு. அறுநூத்தி ஒரு யூனிட்லேருந்து எண்ணூறு யூனிட் வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஒம்பது ரூபா இருபது காசு இருந்தது. அதை இப்போ ஒம்பது ரூபா அறுபத்தஞ்சு காசுன்னு சொல்லி ஏற்றி விட்டாச்சு. ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பைசாவை தூக்கி விட்டாச்சு. எண்ணூற்றி ஒரு யூனிட்லேருந்து ஆயிரம் யூனிட் வரைக்கும் பத்து ரூபா யூரி இருபது காசு ஒரு யூனிட்டுக்கு இருந்தது. அதை இப்போ பத்து ரூபா எழுபது காசுன்னு சொல்லி ஏற்றி விட்டாச்சு. ஒரு அறுபது பைசாவை ஏற்றி விட்டாச்சு. அப்புறம் வந்து ஆயிரத்தி ஒரு யூனிட்டுக்கு மேலே உள்ள எல்லா இதுக்குமே வந்து பதினோரு ரூபாய் இருபத்தஞ்சு காசுன்னு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதை இப்போ வந்து பதினோரு ரூபாய் எண்பது காசுன்னு சொல்லி நல்லா ஏற்றி விட்டாச்சு. இதே மாதிரி வந்து வணிக பயன்பாட்டுக்கு உள்ள மின்சார கட்டணத்தையும் வந்து நல்லா கூட்டி விட்டாச்சு, ஏற்றி விட்டாச்சு. இது வீட்டு உபயோக கரண்ட்டுக்கு மட்டும், மின்சாரத்துக்கு மட்டும் தான் நான் இப்போ சொன்னேன். இது வந்து இவங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியும். இவங்க அப்படித்தான் செய்வாங்க. சொல்வது ஒன்று, சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னாருல மு க ஸ்டாலின்காரு. இதுதான் சொல்லாம செய்யறது. இதுதான் எங்க எங்கெல்லாம் ஆப் அடிக்கணுமோ அதெல்லாம் சொல்லாம வச்சு இருக்கிருவாங்க, அவ்வளவுதான். கோயில் இடிக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்த உடனே கோயிலை இடிக்கலையா? இந்து கோவில் இப்போ பாருங்க, ராமேஸ்வரத்துல நேத்தை கூட அந்த பீகார்ல இருந்து வந்த வட இந்திய பக்தர்களை போட்டு அறநிலைத்துறை ஊழியர்களே அடிக்கிறாங்க, ரவுடிகளா மாறிட்டாங்க. அறநிலைத்துறையிலையும் ரவுடி தான், கட்ட பஞ்சாயத்து பேசுகிற இடத்துலையும் ரவுடி தான், அரசியல்லையும் ரவுடி தான், எங்கே போனாலும் ரவுடிகள் தான், அதிக அலுவலகங்களுக்கு போனாலும் ரவுடி தான், கஞ்சா விற்கிறவனும் ரவுடி தான், எல்லாம் திமுக காரனா இருங்க. என்னத்தை செய்வீங்க? அதனால் வந்து மின் கட்டண உயர்வு அப்படிங்கிறது வந்து பால் விலை, நீங்கள் சொன்ன மாதிரி பால் விலை, அப்புறம் வீட்டு மனை உயர்வு, தண்ணீர் கட்டணம், எல்லா கருமத்தையும் ஏற்றியாச்சு. இப்போ வந்து மின் கட்டணத்தையும் இப்போ வந்து ஏற்றியாச்சு. இதோடு இது நிற்காது, அடுத்த வருஷமும் ஏற்றுவாங்க. அவங்க ஏற்றிட்டு போன பிறகு அடுத்த வருஷமும் என்ன ஏதோ இடைத்தேர்தல் வரும், அதுக்கும் வந்து நம்ம மக்கள் வந்து அவங்களுக்கே ஓட்டு போடுவாங்க. ஆ எங்களுக்கு நாங்கள் விலைவாசி ஏற்றுனதுக்கெல்லாம் எங்களுக்கு மக்கள் அங்கீகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுவாங்க. அப்படிதான் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால இது தொடர்ந்து தொடர்கதை தான். அதனால இந்த விலைவாசி உயர்வுக்கும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்திட்ட விலைவாசி குறைஞ்ச குறையதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த விலை ஏற்றத்தை பற்றி நம்ம யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்கறதுல ரொம்ப உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடியது கம்யூனிஸ்டுக்காரங்க. அவங்களே திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்த்துட்டு கிடக்காங்க. வேற என்ன செய்ய முடியும், கேட்க மாட்டாங்க. அதனால தலையெழுத்து இதான் சொல்லிட்டு நம்ம வந்து அதை ஏற்றுக்கிட்டு போகிறத தவிர வேற வழி இல்லை.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி கேட்டு இயக்குனர் ப ரஞ்சித் தலைமையில் தலித் அமைப்புகள் பேரணி நடத்தப்போவதாக அறிவிச்சிருக்காங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து?
ப ரஞ்சித் அவர்கள் வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அவர் தெளிவாக ஏற்கனவே ஒரு ஏழு கேள்விகளை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின்காரை பற்றி கேட்டார். நீங்கள் தலித்துகளுடைய ஓட்டெல்லாம், தலித்துன்னு சொல்ல பட்டியலின சமுதாய மக்களுடைய ஓட்டுகள் எல்லாமே நீங்கள் வந்து அதாவது அதை தேர்தலுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக மட்டும்தான் நீங்கள் சமூக நீதியை பேசிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே வந்து நீங்கள் வந்து இந்த பட்டியலின சமுதாய தலைவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் கொடுக்கல, நீங்கள் எந்த சமூக நீதிப்படியும் நடக்கலை அப்படி சொல்லி சொல்லியிருந்தார். அதே மாதிரி உண்மை குற்றவாளிகளை நீங்கள் பிடிக்கணுங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தார். இவங்க உண்மை குற்ற இப்போ கைது செய்யப்பட்ட ஆட்கள் எல்லாம் உண்மை குற்றவாளிகள் அல்ல, இவங்க வந்து வெறும் கைக்கூலிகள் தான். அதனால் வந்து நீங்கள் உண்மையான குற்றவாளிகள் வந்து இதுக்கு பின்னாடி தான் இருக்காங்க, மறைஞ்சிருக்காங்க, அவங்கள பிடிக்கணும், அவங்கள விசாரிக்கணும், அந்த மாதிரிலாம் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். திருமாவளவன் கூட அப்படி தாங்க சொல்லிட்டு அலைஞ்சார். அவர் சொன்னார், மற்றவங்களும் எல்லாரும் சொன்னாங்க. அப்போ திருமாவளவனுக்கு இப்போ தோழமை சுட்டுதல் வந்து போச்சு. ஏன்னா கொலைக்கான காரணம் கூட திருமாவளவனு கூட இருக்கலாம். ஏன்னா தலித்துங்கிற அந்த பட்டியலின சமுதாயத்தில் வந்து நமக்கு எதிரான ஒருத்தர் உருவாகிட்டு வரக்கூடியதை வந்து அவரால் ஜீரணிக்க முடியாமல் ஒரே ஒரு ஆள் திருமாவளவன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு வரணும்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அந்த அடிப்படையில் எதிராக யாரும் வரக்கூடாதுன்னு நினச்சி கூட அவர் பண்ணியிருக்கலாம். இதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை நடத்தினா மட்டும்தான் வந்து இதில் நீதி கிடைக்கும். ப ரஞ்சித் வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி கேட்டு நெடும் பயணம் போகிறத வந்து அதாவது சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொன்னால் சரியாக இருக்கும். அவர் சொ ஏன் சொல்லலைன்னு எனக்கு தெரில. சொல்லலைன்னா அவர் என்னமே சொல்லுவார்னு எதிர்பார்ப்போம். அப்படி வந்து சிபிஐ விசாரணை நடத்தின சிபிசிஐடி விசாரணையில வராது, தமிழக போலீஸ்காரங்க விசாரிக்கையிலையும் அந்த உண்மை வந்து வராது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி விசாரணை விசாரித்து இதுதான் தீர்ப்பு, இதுதான் விசாரணை கிடைச்ச தகவல்னு சொல்லி பையில க்ளோஸ் பண்ணுற வேலையை தான் தமிழக காவல்துறை செய்யும். வேற வழி இல்லை. அவங்க ஒரு திமுகவினுடைய கொத்தடிமைகளாக ஒரு ஏவல் துறையாகத்தான் செயல்பட வேண்டியிருக்குல்ல, வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் இப்போடைய நிலவரம். அதனால இன்றைய சூழ்நிலையில தமிழக அரசு காவல்துறையின் மூலமாக உண்மையான குற்றவாளிகள் வந்து கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வரமாட்டாங்க. சிபிஐ விசாரணை நடத்தினால் மட்டுமே தான் உண்மை குற்றவாளிகள் தெரிய வருவாங்க. இதைத்தான் அவரும் வந்து சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். ப ரஞ்சித் அவர்கள் இதை தான் எடுத்து சொல்றாருன்னு நினைக்கிறேன். அவருடைய அந்த அவராவது இந்த அளவுக்காவது இறங்கி வந்து ஒரு நடைப அதாவது ஒரு பேரணி நடத்த போறதாவது போறதாகவாவது அறிவிச்சாரே, அதுக்காக வேண்டி அவருக்கு ஒரு நன்றி சொன்னா சரியா இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
மதுரையை சேர்ந்த நாம் தமிழர் நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டுள்ளார், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆமா, தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு படு மோசமாயிட்டுங்கிறது தான் இன்றைய கா இன்னைக்கு காலையில நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த தினத்துல காலையில நடந்த சம்பவம், மதுரையில் நடந்த சம்பவத்தை நம்ம எடுத்துக்கலாம். பத்து நாள் கூட ஆகலைங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங் ஒரு தே ஒரு பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிற ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவரை அவருடைய வீட்டின் முன்னே முன்னால சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு, இன்னும் சொல்ல போனால் தலைநகர் சென்னையில் செம்பியம் காவல் நிலையத்திலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தொலைவுக்கு உள்ளால உள்ள ஒரு இடத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின்கார் அவர்களுடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்துல பட்டப்பகலை வந்து கொலை செய்துட்டு போயிட்டாங்க. துணிஞ்சு அதை எந்த விதமான பயமும் இல்லாமல் அவங்க செய்துட்டு போனாங்க. பத்து நாள் கூட ஆகலை. இப்போ மதுரையில் அது மதுரையில் அதுவும் காலையில், இது ஆம்ஸ்ட்ராங்க சாயந்தரம் கொண்டாங்க, இது காலையில் என்னன்னு தெரில. காலையில் உதய சூரியன், அதான் சூரியன் உதைத்து வரும்போது விடியல் கிடைக்கணும்ல, அந்த விடிய விடியல் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, தந்துட்டாரு. மதுரையில் காலையில் சூ சூரிய உதயத்தின் போது நடைபயணம் போயிட்டு இருந்த அதை பாலசுப்ரமணியம், இவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மதுரை வடக்கு தொகுதி துணை செயலாளர் பாலசுப்ரமணியன். இவர் வந்து அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சொக்கிக்குளம் சொக்கிக்குளத்தில் வந்து வல்லபாய் பட்டேல் சாலை, அதில் தான் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய வீடு இருக்குது. அந்த வீடு பக்கத்தில் வச்சு தான் இந்த காலையில் நாலு பேர் ஓட ஓட வாக்கிங் போன மனிதரை ஓட ஓட துரத்தி விரட்டி வெட்டி கொலை செய்துட்டு போயிருக்காங்க. இனிமேல் வழக்கம் போல் கண்டுபிடிப்பாங்க இவங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் அதெல்லாம் வச்சு கண்டுபிடிப்பேன்னு சொல்லுவாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து அரசியல் கொலைகள் வந்து சர்வ சாதாரணமாக நடக்குது. நெல்லையில் வந்து நெல்லை கிழக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் ஜபசிங் அவரை வந்து இதே மாதிரி மர்மமான முறையில் கொலை செய்திருந்தாங்க. அவர் ஒரு முப்பது பேருக்கு மேலே பேரை எழுதி வச்சுட்டு போயிருந்தார். அவருக்கு கொலை நடக்க போகுதுங்கிறது முன்னக்கூட்டியே தெரிஞ்சு போச்சு அவருக்கு அந்த மிரட்டல் இல்லை. அப்போ அவர் வந்து அதை போலீஸ்காரங்கிட்டே சொல்லியிருக்க கூடும். ஆனால் யாருமே அதுக்கு முன்னெச்சரிக்கை எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல, எடுக்கலை. எடுத்திருந்தா அவர் ஏன் கொலை செய்யப்படுறாரு? மர்மமான முறையில் அவர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார், எரிச்சு கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இன்னைக்கு வரைக்கும் எல்லாம் எவன் எவன் எல்லாம் வேலை சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் திமுக காரன் காங்கிரஸ்காரன் இப்படியே எழுதி வச்சிருக்காரு. யாரை கைது செய்வாங்க? கைது செய்ய மாட்டாங்களா? இது இந்த அதாவது பொதுவாக வந்து நீங்கள் குற்றம் வந்து நடக்க நடக்காமல் இருக்கணும், கொள்ளை சம்பவங்கள் நடக்காமல் இருக்கணும், தவறுகள் நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? தவறு செய்தது எவனாக இருந்தாலும் பிடிச்சி போட்டு என்ன தண்டனையோ அதை நம்ம கொடுக்கணும். அதுக்கு வந்து காவல்துறை தயாராக இருக்குது. ஆனால் மு க ஸ்டாலின்காரருடைய இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் சரியில்லை, அதுக்கு ஒத்துக்கலை. அவங்க வந்து திமுக காரன்னா விட்டுடணும். திமுக கொடி கட்டிட்டு வரக்கூடிய வண்டியில கஞ்சாவே கடத்திட்டு வந்தாலும் நீங்கள் கண்டுக்க கூடாது. அதான் ஜாபர் சாதிக் அவன் வண்டியில வந்து அப்படிதான், அதாவது மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை தமிழகம் முழுக்க கொண்டு போய் சேல் பண்ணியிருக்காங்க, சப்ளை கொண்டு போயிருக்காங்க. ஒரு ஆடம்பர கார்ல கொண்டு போயிருக்கான். ஒரே காரணம் திமுக கொடி கட்டியிருக்கு.
திமுக நிர்வாகிங்கிறத பெரிய எழுத்துல கொட்டை எழுத்துல எழுதி வச்சுக்கிட்டேன். முடிஞ்சு வச்சு கடைசி வரைக்கும் ஒரு இடத்துல கூட அவர் செக் பண்ணவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் செக் பண்ணலைங்க. எங்கேயாவது செக் பண்ண இடத்துல பாருங்க, ஒரு ஆட்டோவுக்கு முன்ன அதில் முன்னாடி கண்ணாடியில் வந்து மு க ஸ்டாலின் காரு படம் இல்லைன்னா உதயநிதி காரு படத்தை ஒட்டியிருந்தாங்கன்னா அந்த ஆட்டோவை செக் பண்ணவே மாட்டாங்க. உள்ள டாக்குமெண்ட்டும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, இல்லை இன்சூரன்ஸ் காலாவதி ஆகியிருக்கும், என்ன கர்மம் வேணாலும் நடந்திருக்கும். நீங்கள் ஒட்டியிருந்தாங்களா கண்டுக்க மாட்டாங்க. இதே தான் மணல், கள்ள மணல் அள்ளிட்டு வருவான். அவன் வந்து அந்த லாரியில் உதயசூரியன் போட்டோ படத்தை வரைஞ்சி வச்சிருப்பான். முன்னாடி பேரில் வந்து அப்படி கருப்பு சிவப்பு பெயிண்டில் எழுதி வச்சிருப்பான். முடிஞ்சு போச்சு. அந்த லாரியை தடுக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் குறியீடு, திமுகவினுடைய கொத்தடிமைகள். அதனால் நீங்கள் தடுக்கக்கூடாதுங்கிறது ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன். அதனால் அது டூ வீலரில் வந்தாலும் சரி, ஆட்டோவில் வந்தாலும் சரி, இல்லை மணல் கடத்தல வண்டியாக இருந்தாலும் சரி தான், இல்லை கல்லை கடத்திட்டு கேரளாவுக்கு போனாலும் சரி தான், உதயசூரியன் இது இல்லைன்னா மு க ஸ்டாலின் பேர், இல்லைன்னா மு க ஸ்டாலின் கருப்பு சிவப்பு பெயிண்டில் லெட்டர் எழுதியிருந்தாலே போதும், தடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஆடம்பர கார்களில் திமுக கொடி கட்டியிருந்தா போதும், என்ன வேணாலும் மொள்ள மாதிரி தனம் பண்ணு, ஒன்றை யாரும் தடுக்க மாட்டாங்க. அப்போ பயங்கரவாதிகள் குற்றவாளிகள் எல்லாம் திமுக கொடியை வந்து ஒரு கூடாரமாக ஒரு பாதுகாப்பாக நினைக்கிறாங்க. இது அது அந்த இது கலாச்சாரம் ஒழிகிறது வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. எம்ஜிஆர் காலத்திலே வந்து இந்த திமுக கரவேட்டி கட்டிட்டு தான் போய் எல்லா அரசு அலுவலகங்கள்லையுமே அராஜகம் ரவுடித்தனமெல்லாம் பண்ணிட்டு இருந்த கட்சி தான் திமுக, ஆளுங்கட்சியாக இருந்தபோது. அப்புறம் வந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அதெல்லாம் ஒரு ஒழிச்சார். இந்த கரவேட்டி கட்டிட்டு வந்தவன் எவனெல்லாம் அலுவலகத்துக்கு வந்தால் விடாதுங்கன்னு சொன்னேன். அப்புறம் தான் அது வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ளே வந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து பழையபடி திமுக இப்போ ஆட்சிக்கு பத்து வருஷம் கழிச்சு வந்திருக்கு. இது வரைக்கும் வந்து கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அவர் இருக்கும்போது எல்லா ஆக சேர்ந்த காரியங்களெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஸ்டாலின் காரு வந்திருக்காரு முதல் முறையாக. அப்போ அதுக்கு அதை விட அதிகமாக செய்யணும்ல, அதை இப்போ செய்துட்டு இருக்காங்க. அதாவது அப்பா இருக்கும்போது இதே மதுரையில் வந்து லீலாவதிங்கிற க கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கவுன்சிலரை பட்ட பகல இதை மாதிரி வெட்டி போட்டு போனாங்க, வெட்டி கொலை செய்தாங்க. இப்போ அதே மதுரையில் வந்து மகன் மு க ஸ்டாலின்காரு முதலமைச்சராக இருக்கும்போது அதே மதுரையில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மாவட்ட நிர்வாகி பாலசுப்ரமணியத்தை ஈஸியாக வெட்டி போட்டு போயிடுறாங்க. இந்த அளவுக்கு தான் சட்டம் ஒழுங்கு இருக்குது. அதனால் இது வந்து திமுக ஒழிஞ்சாதான் அந்த பயங்கரவாதிகள் ஒழிவாங்க, திமுக ஒழிஞ்சாதான் குற்றவாளிகள் வந்து ஒழிவாங்க, திமுக ஒழிஞ்சா மட்டும்தான் இங்கே நல்லது நடக்கும். இதுக்கு மேலே இல்லை ஒன்றும் சொல்ல முடியாது. திமுக ஒழியணும் அப்படின்னா கண்டிப்பாக அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரணும். வந்தாதான் திமுகவும் ஒழியும். திமுகவினுடைய அந்த குற்ற செயல்களும் வந்து திமுக பின்புலத்திலிருந்து செய்யக்கூடிய தவறுகளும் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அது வரைக்கும் தி தமிழ்நாட்டில் இதே நிலைமை தான் நீடிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நில மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கர் சிபிசிஐடியால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது சிபிசிஐடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வேங்கை வயலில் வந்து குடிநீரில் மலத்தை கலந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து கோர்ட் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது தடவை கோர்ட்டில் போய் இந்த சிபிசிஐடி வாய்தா வாங்கிட்டு கிடக்கு. இது வரைக்கும் ஒரு குற்றவாளியை கூட நீங்கள் கண்டுபிடிக்கலைங்க. ரெண்டு வருஷம் ஆயிட்ட ஆன பிறகு ஒரு குற்றவாளி, ஒரே ஒருத்தரை கூட, ஒரு கிராமத்தில் ஒரு தப்பு பண்ணியிருந்தா ஒருத்தரை கூட நீங்கள் கைது பண்ணலையே ஏன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டு கேள்வி எழுப்பியிருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இதை கேட்டுச்சு. ஆனால் அதை பற்றி கவலையே படல. எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார். பொன்முடி என்ன பண்ணிட்டு கிடக்காரு? முதலாவது தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒரு ஒன்று வரைக்கும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. அந்த வழக்கில் தான் இப்போ வந்து ஆனந்த் வெங்கடேசன், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் வந்து தானாக முன் வந்து முன் வந்து அந்த கேஸை எடுத்து வச்சு வா இவ விசாரிச்சுட்டு இருக்காரு. அதுக்கு பின்னாடி வந்த வழக்கு அமைச்சரானது எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அப்பவும் அதே தானே செய்தார், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு. இதுலெல்லாம் யார் வந்து இந்த வழக்கு போட்டான்னு நினைக்கிறேன், இதே லஞ்ச ஒழிப்புத்துறை தான் போட்டாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வந்து இந்த வழக்குகளெல்லாம் போட்டாங்க. அந்த தமிழக போலீஸு, அதாவது முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் உள்ள தமிழக போலீஸ் துறையினுடைய ஒரு பிரிவு தான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை. அவங்க தான் அந்த வழக்குகள்லாம் போட்டாங்க. இப்போ என்னாச்சு? அதில் எதுவுமே நடக்கலை. சிபிசிஐடி அதில் இன்னொரு விங்க், அவ்வளோதான். சிபிசிஐடி மட்டும் என்ன பண்ணும், இந்த மாதிரி எதிர்கட்சிகளை பழி வாங்குறது பயன்படுத்திக்குவாங்க. நான் வந்து அதுக்காக வேண்டி எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட நேர்மையின் சிகரம் அப்படியெல்லாம் நான் சொல்ல முன் வரல. தப்பு யாரும் செய்தாலும் தப்பு தான். ஆனால் இவங்களை செய்துக்கிட்டு இதை விட பெரிய பெரிய முதலைகளை உங்கள் கட்சியிலே வச்சுவிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதே வேலையை செய்ய வச்சுவிட்டு இது பண்ணுறதுதான் கேலி கூத்துன்னு நான் சொல்கிறேன். வேற ஒன்றும் சொல்லல. தப்பு யார் செய்தாலும் பிடிங்க, எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போடுங்க. அதே மாதிரி சிபிசிஐடி நல்லா கையை த கை கட்டியிருக்கீங்களா அதை த அவுத்து விடுங்க. போலீஸுக்காரங்க கூடிய கையை கட்டி வச்சிருக்கீங்களா அதை அவுத்து விடுங்க. அதே மாதிரி வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குல்ல, அவங்க கையை வந்து அவுத்து விடுங்க. அவங்க நேர்மையான விசாரணையை நடத்தட்டும். நேர்மையான குற்றவாளி, நேர்மையான அணுகுமுறையில் குற்றவாளிகளை மட்டும் அவங்க கண் கைது செய்யட்டும், நல்லா இருக்கும். திமுக காரன் அவ்வளோ விட்டுரு, திமுக காரங்க நடக்கிற திமுக காரங்க மீது உள்ள கேஸ்ல எல்லாம் கோர்ட்டில் போய் நீங்கள் வந்து எந்த இதுவும் கொடுக்காதுங்க. அதெல்லாம் அப்படியே க அப்படியே நீத்து போக செய்யுங்க. அதில் உள்ள சாட்சிகள் எல்லாம் வந்து பிறழ் சாட்சியாக மாற்றுங்க. இந்த வேலை போக்குரித்தனத்தை அவ்வளோத்தையும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. அதனால எம்ஆர் விஜய விஜயபாஸ்கர் மேலே வந்து அது அவரை கைது செய்த அந்த நடவடிக்கை வந்து அது சரியில்லை அப்படிங்கிறத. ஆனால் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் பழையபடியும் ஒருக்கா காரி துப்பி அனுப்பி விடுவாங்க. இதான் நடக்கும். சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
காவிரி மேலாண்மை வாரியம் கூறியபடி தமிழகத்திற்கு தண்ணீர் தர முடியாதுன்னு கர்நாடக அரசு சொல்லியிருக்காங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதாவது ஒரு திராணியற்ற ஒரு அரசு தெரியும் இந்த இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம். அதுக்கு வெக்கமும் கிடையாது, சூடும் கிடையாது, சுரணையும் கிடையாது, ஒரு தைரியமும் கிடையாது, ஒரு தில்லும் கிடையாது, எதுவுமே கிடையாது. கூட்டணி கட்சிக்காரன் காங்கிரஸுக்காரன் இங்கேருந்து ஒரே ஒரு மிரட்டு, நீ அதை தண்ணியை திறந்து விடலைன்னா கூட்டணிலேருந்து வெளியே போறேன்னு சொன்னால் போதும், வெளியே நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் தண்ணி காவிரியில நீங்கள் தமிழகத்திற்கு உடைய கொடுக்க வேண்டிய தண்ணி நீங்கள் முறைப்படி திறந்து விடலை அப்படின்னா இந்த இந்த இண்டி கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கு, அந்த கூட்டணியும் வேண்டாம், ஒரு கர்மமும் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு எங்க மாநில நலன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின்கார் ஒரே ஒரு ட்வீட் போட்டால் போதும், தண்ணி அடுத்த நிமிஷம் வரங்க. அடுத்த நிமிஷம் தண்ணியை காவிரியில் என்ன, நீங்க கங்கையிலிருந்து கூட தண்ணியை கொண்டு தர்றதுக்கு தயாராகிருவாங்க. இதுதான் உண்மை. அப்ப இதை செய்யறதுக்கு ஒரு துப்பு கெட்ட முதலமைச்சரை நம்ம வச்சிருக்கிறதுனால காவிரியிலிருந்து தண்ணி மட்டும் இல்லை, எந்த இதுவும் தமிழனுடைய உரிமைகளையும் இவங்க காக்க மாட்டாங்க. இவங்க அப்பா வந்து ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களை வந்து இலங்கையில கொன்று குவிச்சாங்க தமிழர்களை. அதுல அன்னைக்கு இவரும் கூட தான் இருந்தாரு. இப்போ வந்து இவர் வந்து அதை அதை தாண்டி தமிழர்களுடைய எந்த இதுவும் வராது. கிட்டத்தட்ட கழிஞ்ச இதுல வந்து இதுல வந்து டெல்டாவில் வந்து அஞ்சு லட்சம் ஏக்கர் வந்து கருகி போச்சு. அது வந்து ஒரு வேளை இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி எல்லாம் முதலமைச்சராக இருந்திருந்தா, அதே எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி இங்கே முதலமைச்சராக இருந்து கர்நாடகத்தில் கா பாஜக ஆட்சி இருந்தது வரைக்கும் தண்ணி பிரச்சனையே இல்லை. அங்கேருந்து முறையாக தண்ணியெல்லாம் வெளியே பிரச்சனை, ஒரு அரசியலே இல்லைங்க அதில். அவங்க தண்ணி என்ன திறந்து விடுமோ அவ பாட்டு திறந்து விட்டுட்டே இருந்தாங்க. அவங்களும் கண்டுக்கல. கர்நாடகத்துக்காரனும் என்ன தண்ணியை திறந்து விட்டான்னு யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டுக்கும் வந்து எவ்வளோ தண்ணி வந்துங்கிறது வெளியே தெரியாது. விவசாயிகளுக்கு மட்டும் தண்ணி போதுமான அளவுக்கு வந்துகிட்டே இருந்து அவங்க பாட்டுக்கு விவசாயம் செய்து பிள்ளை குட்டியை பசியார எல்லாம் செய்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, தண்ணி வரல, இவங்களால சொல்ல முடியல சொல்ல முடியல விவசாயிகளால எங்களுக்கு தண்ணி வராத வராததுனால இங்கே பாதிப்புக்குள்ளா இருக்கக்கூடாது சொல்ல முடியல. பாதிப்புக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத கூட வெளிப்படையா சொல்ல முடியல. இந்த லட்சணத்துல ஒரு ஆட்சியை நடத்தி விட்டு இவங்க வந்து எந்த கொம்பனாலும் இந்த ஆட்சியின் மீது ஒரு குறை சொல்ல முடியாது, இப்படி வாய்கிலேயே பேசிட்டு திரிகிறாரு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்கார். அதாவது இவங்க வந்து இவங்களுக்கு வந்து எந்த தமிழன் மேலேயோ இங்கே உள்ள விவசாயிகளுக்கு மேலேயோ எந்த பற்றுதலோ பாசமோ எதுவுமே கிடையாது, ஒரு இரக்கம் கூட கிடையாது. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கு எவ்வளவு தமிழர்கள் நாசமானாலும் சரிதான், எவ்வளவு விவசாயிகள் சீரழிஞ்சு சின்ன பின்னமானாலும் சரிதான், அதை பத்தி எந்த சூழ்நிலையிலும் இவங்க கவலைப்பட மாட்டாங்கிறதுக்கு இந்த காவிரி நீர் விவகாரத்துல நம்ம எடுத்துக்கலாம், கண்டிப்பா எடுத்துக்கலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூத்த அமைச்சருங்க, மூத்த அமைச்சர் துரை முருகன் அவர் தான் வந்து நீர்ப்பாசனத்துறை அவர் தான் கையில வச்சிருக்காரு. என்ன ஏக்கியானம் பேசிட்டு இருந்தா தெரியுமா? இப்போ கர்நாடகத்துலலாம் த மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. அங்கெல்லாம் வந்து இப்போ மழை பெய்து அரணையெல்லாம் நிரம்ப ஆரம்பிச்சிட்டு, அணை நிரம்புனா தானா தண்ணியை திறந்து விடும். அந்த புண்ணாக்கு மற்றவங்களுக்கு தெரியாதா? நமக்கு தெரியாதா? ஏன் இது இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில மட்டும் இதுக்கு ஏன் போராட்டம் பண்ணீங்க? அவன் கண்ணியை தண்ணியை திறம்புன உடனே திறந்து விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியது தானே. அன்னைக்கு மட்டும் எதுக்கு நீங்க வந்து பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் எதுக்கு நடத்திட்டு இருந்தீங்க? இவ்வளவு வேண்டாங்க. இதுக்கு முந்தின ஆட்சியில மத்தியில பாஜக, க கர்நாடகத்துல பாஜக ஆட்சி, தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், ஜெயலலிதா இருக்கும்போது கூட விட்டுருங்க. இந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில தண்ணி வந்துச்சா வரலையா? அப்ப அன்னைக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த தண்ணிய இன்னைக்கு உங்களால வாங்க முடியலன்னா எதுக்கு நீங்க ஆட்சியில உட்கார்ந்துருக்கீங்க? உங்களுக்கு ஒரு பதவி தேவையான்னு நான் கேட்கிறேன். முதலமைச்சரை பார்த்து நேரடியாக கேட்கலாம். உங்களுக்கெல்லாம் ஒரு முதலமைச்சர் நாற்காலி வந்து ஒரு வெக்கமா இல்லையா உங்களுக்கு? முதலமைச்சர் பதவி உங்களுக்கு ஒரு கேடா அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். கையால் ஆகாத ஒரு முதலமைச்சர் தமிழகம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது.
எங்களோடு இணைந்து பல்வேறு கேள்விக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.